இரண்டென்றான், இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான், மறுவரியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
செய்வதொன்றும் அருகிலோம் ஒரு திக்கில கொடும் பாவியோ. செய்வதொன்றும் அருகிலோம் ஒரு திக்கில கொடும் பாவியோ. உய்வதற்கொரு மார்க்கம் இன்றிவன் ஒண்டியாய் உனை அண்டினோ. செய்வதற்கொரு செய்வதொன்றும் அருகிலோம் ஒரு திக்கில கொடும் பாவியோம். உய்வதற்கொரு மார்க்கம் இன்றிவன் ஒண்டியாய் உனை அண்டினோ. தெய்வம் நீ அல்லது இந்த வேளையில் தீயம் துயர் மாயவே. தெய்வம் நீ அல்லது இந்த வேளையில் தீயம் துயர் மாயவே. செய்வாய் அருள்மழையென பிரம்மமே பர பிரம்மமே. செய்வதொன்றும் அருகிலோம் ஒரு திக்கில கொடும் பாவியோம். உய்வதற்கொரு மார்க்கம் இன்றிவன் ஒண்டியாய் உனை அண்டினோ.
தெய்வம் நீ எனது இந்த வேளையில் தீய எந்துயர் மாலவில் செய்வாய் அருள்மழையென பிரம்மமே பர பிரம்மமே. ஒரு மார்க்கம் தெரியலையே, திக்கு திசை ஏது, சொந்த பந்தம் ஏது, உற்றார் ஏது, எனது உணர்வு சொல்லக்கூடிய எந்த வஸ்துவும் இல்லையே, உன்னை விட்டால் வேறு கதி இல்லையே, என்னை காப்பதற்கு வேற தெய்வமும் கிடையாது, எதுவும் இல்லவே இல்லையே. தெய்வமாக வந்து இந்த துயரை புண்ணிய பாவ வினையை தீர்த்து ஆட்படுத்து. அப்ப அருள்மழையாக வரும்போது பிரம்மஸ்வரூபமாக வந்து பரகருணையாக வந்து ஆட்கொள்வாய். தெய்வமாக வந்து வினையை இல்லாமல் பண்ணி நாசம் செய்து பரகருணையாக வந்து கருண் மழையாக புரிந்து என்னை ஆட்கொள்வாய் இறைவாசலுக்கு பிரச்சனை.
பரத்திட்ட பிரார்த்தனை பண்ண மாதிரி.
பிரார்த்தனை பரம், அந்த பரத்தையே இறைவனாக பாவனை பண்ணி இந்த கடுமையான வினையை தாங்க முடியலை, இதை நிவாரணம் பண்ணி உன்னையெல்லாம் அதுக்கு வருகிற வழியில்லை, செய்வதென்றும் அறிகிறோம், ஒரு திக்கிலாத கொடும் பாவியோம், உய்வதற்கு ஒரு மார்க்கமும் இன்றி ஒண்டியாய் தனியா மனைவி மக்கள் அண்ணன் தம்பி உய்வதற்கு ஒரு மார்க்கம் இன்றி இவன் ஒண்டியாய் உன்னை அண்டினோம். தெய்வம் நீ எனது இந்த வேளையில் பரமமே தெய்வம். தெய்வம் நீ எனது இந்த வேளையில் தீய எம் துயர் மாயவே தெய்வாய் அருள்மழையன பிரம்மமே. இது ஒரு மனதில் நினைப்பான். 10 பாய்க்கு வந்து அறியும் பரபிரம்ம கொடுப்பான். யானே சார் சோமாரு இருபத்தி சார் நானுமே அப்பா தேடி போகும்போது அப்பா பாடுற பாட்டு, விழவா பாடுற பாட்டு, தெய்வமே கையிலங்கி அப்பா காலமே தேடி அடையும் போது அந்த அசைவானது அவங்க அப்பா அம்மாவே அசைக்குது. அப்ப எந்த திருமுறையில் வந்து அசைத்தாலும் அசையாத நிலை அந்த தான் சொல்ல முடியும். அப்ப அதை சுட்டி காட்டி தெய்வத்தை சுட்டி காட்டி இந்த பாட்டை பாடுறான்.
இது அளவில் மட்டும் அந்த இப்பயும் வழக்கம் பாடுற பாட்டையும் பாடுறோம். படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வஸ்துவாயிருந்து பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் திவ்யமூர்த்தியே. படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வஸ்துவாயிருந்து பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் திவ்யமூர்த்தியே. ஒரு கணத்தில் எமதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. எனது நான் என் எச்சரிக்கில் மமதையுற்றலைந்தயம். அந்த அளவுக்கு அந்த அகங்காரமானது அப்படி உயிர் சாமானியப்பட்டதில்லை. அகங்காரம் அபிமானம்ங்கிறது அப்படி கொடி கட்டி பறக்கு. அதான் செய்வேன், என்னால்தான் முடியும், என்னுடையது இந்த அகங்காரம் அதிகாரம் அபிமானமானது அவன் கீழே பார்த்தா அவ்வளவு அடி ஆணிவேர் மேல சில வரைக்கும் போயிருக்குது, மேல பார்த்தா இல்லாத நிற்கிறதுன்னு மரம். அது இல்லாத பண்றதுக்கு ஒரே வழி தான், அந்த ஒரே வழிதான் சொல்லலாம். எனது நான் என் எச்சரிக்கை மமதையுற்றலைந்த எம்மை இனியனாக்கி இணைய வைத்த இன்பமூர்த்தியை. அப்படி எல்லாத்தையும் தொடச்சி ஒரு இனிய வஸ்துவாக்கி உம்மோடு இணைத்துக் கொண்டாயே. எனது நான் என் எச்சரிக்கில் மமதையுற்றலைந்த எம்மை இனிய நோக்கி இணைய வைத்த இன்பமூர்த்தியே. ஒரு கணத்தில் எமதுலத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.